ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய அப்பாவை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து டுவெல்த்து படிக்கிற வரையும் எங்கள் அப்பா என்னோட தான் இருந்தாங்க. நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் போயிட்டு காலேஜ் ஃபஸ்ட் இயர் போய் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணோடனே எங்கள் அப்பா வந்து ஒரு சிக்ஸ் மந்த்து த்ரீ மந்த்தில் இறந்துட்டாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. இறந்ததுக்கப்புறம் நான் ஒரு ஆளாக தான் இருந்தேன். எங்கள் வீட்டில் நானும் எங்கள் அப்பா மட்டும்தான் இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இறந்த உடனே நான் மட்டும்தான் இருந்தேன் அந்த வீட்டில், ஓகேங்களா. நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிடுவேன் ரெகுலராக. Leave time, college leave time, காசு இல்லைன்னா இடையில லீவ் போட்டு கூட நான் வேலைக்கு போவேன். அப்போல்லாம் நான் கஷ்டப்பட்டு தான் படித்து இப்படி இருக்கிறேன், ஓகேங்களா. எனக்கு வந்து அப்போதைக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. இதுக்கு ஏன் நான் அந்த வீடியோ போடுறேன்னா, நம்ம கஷ்டப்படும் போது உதவுறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. இருக்கிறவங்க இருந்தால் தான் நம்மளையுமே மதிப்பாங்க, ஓகேங்களா. எங்கள் அப்பா இருக்கும்போதே என்னை ஓரளவு ஏதோ பார்த்தாங்க. எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் என்னை சாப்பிட்டியான்னு கூட யாருமே கேட்க மாட்டாங்க. அப்படிலாம் நான் இருந்தேன்.